செகண்ட் பயிற்சி மூணு புள்ளி ஏழில் செகண்டில் செகண்ட் சப்ஸ்டியூஷன். இங்கே வந்து நைன் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, அதை எடுத்து எழுதிக்கலாம். பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்காங்க. Nine x square minus twenty four x y plus thirty x z minus forty y z plus twenty five z square plus sixteen y square. இந்த டேர்ம் இப்படி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஸ்கொயர் ரூட் ஆஃப்னு எடுத்து எழுதணும். அதுக்காக எழுதிக்கிறோம். Nine x square minus twenty four x y plus thirty x z minus forty y z plus twenty five z square plus sixteen y square. இப்போ இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி எழுத போகிறோம். ஏன்னா ஃபார்முலாவுக்காக கன்வெர்ட் பண்ணி எழுதணும். இது ஃபஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும், இது எப்படி கேன்சல் பண்ண முடியுதுன்னு பார்க்கணும். இதை வந்து A square sorry A A plus B plus C the whole square ஃபார்மேட்டில் இருக்குது. A square plus B square plus C square plus two A B plus two A C plus two B C இந்த ஃபார்முலாவில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம இப்படி கன்வெர்ட் பண்ணி எழுத போகிறோம் இந்த ஃபார்முலாவுக்காக. இப்போ நைன் எக்ஸ் ஸ்கொயரை ஏ ஸ்கொயர்னா three x whole square, three square பண்ணால் நைன் வந்துடும், அதனால தான் அப்படி எழுதியிருக்கோம். எக்ஸ் ஸ்கொயரை அப்படியே ஸ்கொயர்னு எழுதியிருக்கோம். மைனஸு இங்கே வந்து எத்தனை இருபத்தி நாலு வரும், எட்டு மூணு இருபத்தி நாலு, அப்போ எட்டு இன்ட்டு மூணு எக்ஸு ஒய்ன்னு எழுதிக்கிறோம். ப்ளஸ்ஸு ஐ எத்தனை ஆறஞ்சு முப்பது, எத்தனை அஞ்சு முப்பது, ஆறஞ்சு முப்பது, அப்போ ஆறு அஞ்சு பெருக்கில் தான் எழுதியிருக்கோம் எக்ஸ் இசட்டு. மைனஸ்ஸு எட்டு அஞ்சு நாற்பதுங்கிறதால நாற்பதை எட்டு இன்ட்டு அஞ்சுன்னு எழுதிக்கிறோம். Y Z plus Z square. அப்போ இதை வந்து ஃபைவ் இசட்டு ஹோல் ஸ்கொயர்னு எழுதுவோம். ஃபைவ் ஸ்கொயர் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ், அதனால் அப்படி எழுதிக்கிறோம். அடுத்தது ஃபோர்டீன், எதை ஸ்கொயர் பண்ணால் ஃபோர்டீன் வரும், ஃபோரை ஸ்கொயர் பண்ணால் ஃபோர்டீன் வரும், அதனால் ஃபோர் ஒய் ஸ்கொயர்னு எழுதியிருக்கோம். அடுத்தது ரூட் ஆஃப்னு எழுதிக்கிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு A square plus B square plus C square அந்த கன்வீனியன்ட்டுக்காக இங்கே எழுதிக்கிறோம். Three x square A square. அடுத்தது பி ஸ்கொயர்னால் இங்கே ஃபோர் ஒய் ஸ்கொயர்னு இருக்குது. ஆனால் இங்கே வந்து நம்மளுக்கு எல்லாமே ஃபார்முலாவில் ப்ளஸில் இருக்குது. ஆனால் இந்த டேர்ம் வந்து டூ டேர்ம் மட்டும் மைனஸில் இருக்குது. அப்போ எந்த வேரியபிளோட மைனஸ் போட்டால் வரும்னு பார்க்கணும். இப்போ எக்ஸோட வேல்யூவு மைனஸ் போட்டாலும் இங்கே ஆனால் மைனஸ் வரல, ஆனால் இந்த டேர்மில் வந்திருக்கு, இந்த டேர்ம்லேயும் வந்திருக்கு. அப்போ இசட்டும் இங்கே போட்டாலும் இசட்டும் வரல. இந்த டேர்மில் எக்ஸ் இசட் இருக்குது, ரெண்டுமே ப்ளஸில் இருக்குது. அப்போ எந்த டேர்ம் இதில் இல்லை, ஒய் இல்லை. அப்போ ஒய் இருக்கிற இடத்துல தான் மைனஸ் போடணும். அப்போ அதை நம்ம மைனஸ்ன்னு போட்டு எழுதிக்கிறோம். Plus minus four y square. ஆனால் இங்கே நம்ம மைனஸ் ஃபோர் ஸ்கொயர் பண்ணும் போதும் இது வந்து ப்ளஸ்ஸாக கன்வெர்ட் ஆகிடும். அதனால் இது வேல்யூ வந்து சேஞ்ச் ஆகாது. அதுக்காக நம்ம இப்படி எழுதியிருக்கோம். அடுத்தது ப்ளஸ் இசட் ஸ்கொயர் என்னது ஃபைவ் இசட்டு ஸ்கொயர். ரிமைன் இருக்கிற டேர்மாக அப்படியே எழுதுகிறோம். இப்போ இதை வந்து டூ ஏ ப்ளஸ் அப்படி அந்த கன்வெர்ட் பண்ணி எழுதணும். Two into ஏ டூ இன்ட்டு ஃபோர் தான் எயிட்டு. அப்போ four minus four y three x. First x term, அடுத்து y term, minus four y. இந்த எயிட்டை தான் ஃபோர் இன்ட்டு டூன்னு எழுதியிருக்கோம். ஃபோருங்கிறது எந்த வேரியபிளோட வருது? ஒய்யோட வேரியபிளாக வருது. த்ரீங்கிறது எக்ஸோட வேரியபிளாக வருது. இது வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஃபார்முலாவில் கன்வெர்ட் பண்ணி எழுதுறதுக்காக இப்படி சேஞ்ச் பண்ணி எழுதிருக்கோம். அடுத்தது மூய் ரெண்டு ஆறு, இந்த டேர்மை நம்ம மாற்றி எழுதுகிறோம். மூய் ரெண்டு ஆறு, ரெண்டு எழுதியாச்சு. இப்போ மூணு, மூணு வந்து எந்த டேர்மோட எந்த வேரியபிளோட வருது? எக்ஸோட வருது. அப்போ த்ரீ எக்ஸு ஃபைவ் இசட்டு. இப்போ இது எழுதியாச்சு. அடுத்தது இது ஒயும் மைனஸில் இருக்குது, அதை நம்ம மாற்றணும். ப்ளஸ் ஃபார்மேட்டுங்கிறதால ப்ளஸில் கன்வெர்ட் பண்ணணும். எட் ரெண்டு ரெண்டு நாள் எட்டு, அப்போ மைனஸ் ஃபோரு ஒய்ன்னு வரும், ஃபைவ் இசட்டுன்னு வரும். இப்போ இது வந்து Y Z, X Y X Z Y Z அப்படின்னு கன்வெர்ட் பண்ணி எழுதிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஃபார்முலாவில் இப்போ எழுத போகிறோம். ஏ ஸ்கொயர் இருக்குது, பி ஸ்கொயர் இருக்குது, சி ஸ்கொயர் இருக்குது, plus two A B plus two A C plus two B C. ஏங்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது, பிங்கிற இடத்துல ஒய் இருக்குது, சிங்கிற இடத்துல இசட் இருக்குது. இப்போ அதுக்கு பதிலாக நம்ம எழுதிக்குவோம். என்ன ஃபார்முலா எழுதுவோம்? A plus B plus C தான் ஹோல் ஸ்கொயரு. இந்த டேர்ம் வந்து எல்லாமே ப்ளஸில் இருக்கிறதால அவங்க ப்ளஸில் கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்காங்க. நம்மளுக்கு இங்கே ஒய்யில் மட்டும் மைனஸ் இருக்குது, அதனால் அங்கே மட்டும் மைனஸ் வரும். ஃபஸ்ட்டு ஏ இருக்கிற இடத்துல த்ரீ எக்ஸு, ஒய் இருக் பி இருக்கிற இடத்துல minus four y plus C இருக்கிற இடத்துல minus plus five z whole square அந்த ஃபார்முலா எழுதிடுறோம். இப்போ இந்த ரூட்டுக்கும் இந்த ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆகிட்டு modulus three x modulus three x minus four y plus five z அப்படிங்கிறது கிடைக்கும். இதுதான் இந்த சம்முக்கான வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறது.